அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் வியூவர்ஸ். சென்ற வீடியோவில் வல்லத்து தர்காவில் கொடி ஏற்ற விழாவை பார்த்தோம். இன்று பாட்டு கச்சேரியை பார்க்க நம்மெல்லாம் போகிறோம். நமக்கு முன்னாடியே ஒட்டகமும் வந்துட்டுருக்குது. வழியெல்லாம் வாகனங்கள் அதிகமாக நிற்கிது. அதனால் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்க்கலாம்.
என்னது? நேற்று கொடி வந்ததுல அந்த வண்டி.
கொடி எங்கே கட்டியிருக்காங்க? ஓ, இந்த கட்டியிருக்காங்கல்ல.
ஆனா இதுதான் நிஜ மரம். என்ன மாமி?
ஆ, இன்னைக்கு அதிகாலையில் இந்த மரத்தில் கொடி கட்டியிருக்காங்க. தர்காவுக்கு பல மதத்தினரும் வந்து அவங்களோட பிணி தீர்றதுக்காக ஓதி பார்த்துட்ருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் நின்று நம்ம டாட்டா போட்டே இருக்காங்க. நம்ம தான் பார்க்கல, இப்ப பாக்குறோம். இறைவனிடத்தில் ஏந்துதல் பாட போறாரா? பிஸ்மில்லா என்று ஆரம்பித்தார்.
இன்று பாடப்போறவர் இறையன்பு குத்தூஸ்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி, தென்காசியிலே அழகான சிறப்பான வல்லம் என்கிற ஊரிலே சங்கையோடு அமைந்திருக்கிற அல்லாஹ்வினுடைய கட்டளை ஏற்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணியை தொடர்ந்து நடத்திய வலிமார்களிலே அவுலியாக்களிலே இறை நேசர்களில் ஒருவராகி இந்த வல்லத்திலே சங்கையோடு அமைந்திருக்கிற மைதீன் வலியுல்லா அவருடைய கந்தூரி விழாவினை முன்னிட்டு நடைபெறுகிற இந்த நல்ல நிகழ்விலே தொடர்ந்து உங்கள் முன்னாலே இஸ்லாமிய இசை நிகழ்ச்சியை பாடல்களை பாடுவதற்கான நல்ல வாய்ப்பினை பெற்று வருகிறேன். இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிக் கொண்டிருக்கிற எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அருளன்பு பண்பில் அளவற்ற ஒன்றன் திருநாமம் போற்றி துவக்குகின்றோம் அல்லாஹ். அருளன்பு பண்பில் அளவற்ற ஒன்றன் திருநாமம் போற்றி துவக்குகின்றோம் அல்லாஹ். எல்லா உலகும் ஏகமாய் ஆளும் வல்லோன் உனக்கே வான் புகழ் அல்லாஹ். எல்லா உலகும் ஏகமாய் ஆளும் வல்லோன் உனக்கே வான் புகழ் அல்லாஹூ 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 அல்லாஹூ. அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே, அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே, முடிவான நாளில் முதலோனே அல்லாஹ். அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே, அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே, முடிவான நாளில் முதலோனே அல்லாஹ். ஆள்கின்ற ஒன்றாய் தேவை ஒன்றாய் தாய் பிள்ளையின் தாய் தனித்தோனே அல்லாஹூ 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 அல்லாஹூ. உன்னையே நாங்கள் உவந்தேற்றுகின்றோம், உன்னையே நாங்கள் உவந்தேற்றுகின்றோம் உன்னிடத்தன்றோ உவமையும் அல்லாஹ். உன்னையே நாங்கள் உவந்தேற்றுகின்றோம் உன்னிடத்தன்றோ உவமையும் அல்லாஹ். இல்லாத உலகின் நல்லவர் பொல்லார் எல்லோர்க்கும் அருள் செய் ரஹமானே அல்லாஹ். அல்லாஹ் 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 அல்லாஹ். எப்பால் உயிரும் இப்பால் அடக்கம், எப்பால் உயிரும் இப்பால் அடக்கம், தப்பாத ஆட்சி ஜப்பாரே அல்லாஹ். எப்பால் உயிரும் இப்பால் அடக்கம், எப்பால் உயிரும் இப்பால் அடக்கம், தப்பாத ஆட்சி ஜப்பாரே அல்லாஹ். உளவாலையும் உளவால பெற்று பலமோடு வாழும் பாம்பொருள் அல்லாஹ் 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 அல்ஹம்துலில்லாஹ்.
சிறுவர்களுக்கு விளையாட்டு பொருள், பலூன், மற்ற ஜாமான்லாம் விற்கிறது வந்து ரெஜினாவோட தகப்பனார், அதாவது சுலைமானோட மாமனார். நாளைக்கு இந்த தர்காவில் கந்திரி திருவிழா நடக்க போகுது. அதை பற்றி தான் ரெஜினா பேசிகிட்டு இருக்கிறாங்க.
கமழும் கஸ்தூரி வாசம், கஸ்தூரி வாசம்.
நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் வல்லத்து தர்காவில் இறையன்பு குத்தூஸ் பாடின பாட்டை கேட்டோம். அதோடு நிறைய காட்சிகளையும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காதல் ஜோடி இணை பிரியாமல் இருக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம். இதுவரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.